ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கம் என்று நாம் சொல்லுகிற போது பழைய ஏற்பாட்டிலே ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கருவிலே தாங்கும் போது அந்த குழந்தை நல்ல முறையில் இருக்க வேண்டும், எந்த துன்பமும் அந்த குழந்தையை ஒருபோதும் நெருங்கக்கூடாது, பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தொடங்கி அந்த குழந்தை பிறக்கும் வரை ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தையை கண்ணியமாக பார்த்து கொள்கிறாளோ அதுதான் ஒரு கடவுளுடைய இரக்கம் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எனவேதான் கடவுளின் மறுபெயர் என்ன என்று கேட்டால் கடவுளின் மறுபெயர் இரக்கம். அந்த இரக்கத்தை தான் கடவுள் படைத்த எல்லா படைப்பாகவும் சிறந்த படைப்பாக சொல்லப்படுகிற மனிதர்களாகிய நம் அனைவருடைய உள்ளத்திலும் அந்த இரக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த இரக்கத்தை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு அழகாக சொல்லுகிறது. ஒரு நிலக்கிழார் தன்னுடைய வேலையாட்களை தன்னுடைய திராட்சை தோட்டத்திற்கு அவர் அமர்த்துகிறார். மூன்று மணி, ஒன்பது மணி, பன்னிரெண்டு மணி, மீண்டும் மூன்று மணி, மீண்டும் ஐந்து மணி என ஒவ்வொரு பொழுதுகளிலும் அவர் அமர்த்துகிற போது எல்லோரும் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை, நன்றாகத்தான் அது போய் கொண்டிருக்கிறது. அந்த மாலை ஆன பிறகுதான் அங்கே சிறிய குழப்பம் ஏற்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஊதியம் கொடுக்க வேண்டிய ஒரு நேரம். பொதுவாகவே நம்முடைய சிந்தனைகளிலே நாம் சிந்திக்கிற போது முதலில் வந்தவருக்கு தான் நாம் முதலிலே ஊதியம் கொடுப்போம், கடைசியில் வந்தவருக்கு அந்த வரிசைப்படிதான் எல்லோருக்குமே நாம் ஊதியம் கொடுப்போம். ஆனால் ஆண்டவர் இயேசு சற்று வித்தியாசமாக இன்றைய நற்செய்தியிலே கடைசியில் வந்தவர் தொடங்கிதான் முதல் வந்தவர் வரை அவர் ஊதியம் கொடுக்கிறார். இதுதான் ஆண்டவர் இயேசுடைய இரக்கத்தை அது வெளிப்படுத்துகிறது. ஒரு தனாரியம் என்று நாம் சொல்லுகிற போது அந்த நாள் முழுவதும் செய்கிற நபருக்கும் ஒரு தனாரியம்தான், ஒரு மணி நேரம் செய்தவருக்கும் ஒரு தெனாரியம்தான். அப்படி என்றால் ஒரு மணி நேரம் செய்த கால தாமதமாக வந்த அந்த நபர் ஒரு தெனாரியத்திலே இன்னும் குறைவாகத்தான் அவருக்கு கொடுக்கப்படும். அன்றைய நாள் அவருடைய குடும்பம் எப்படி செயல்படும், அன்றைய நாள் அவர் எப்படி தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்துவார், இதையெல்லாம் அறிந்துதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உள்ளத்திலே உணர்ந்து அந்த கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை எல்லோருக்குமே ஆண்டவர் இயேசு ஒரு தெனாரியம் வீதம் சமமாக கொடுக்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் ஆண்டவர் இயேசுடைய இரக்கம். இந்த இரக்கத்தை தான் ஆண்டவர் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் வைத்து கொண்டே இருக்கிறார். ஒரு மனிதனுடைய இதயத்திலே உண்மையாகவே இரக்கம் இருக்கிறது என்றால் அந்த மனிதனுடைய கைகள் எப்போதுமே சுருங்கி இருப்பதில்லை, கைகள் விரிந்து கொண்டே இருக்கும்.
இரக்கம் இல்லை எனில் அந்த கைகளுக்கு வேலைகளே இல்லாமல் போகிறது. அவை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த இரக்கம் உயிரோடு இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசுடைய இரக்கம் இன்றைய நாளிலே ஒருவருடைய குடும்பத்திற்கு, தனிப்பட்ட நபருக்கு உதவி செய்யக்கூடிய இரக்கமாக அது மாறுகிறது. அவை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுகிற, நாம் பின்பற்றுகிற அந்த இரக்கம் உதவியாக இருக்கலாம். ஒரு மனிதர் அழுகிற போது ஆறுதலாக இருக்கலாம். அவர் கண்ணீரோடு இருக்கிற போது தேற்றுபவராக இருக்கலாம். அல்லது ஒருவர் தனியாக இருக்கிற போது உடன் இருக்கக்கூடிய இரக்கமாக இருக்கலாம். ஆகவே உதவிகள் மட்டுமல்ல, ஒரு மனிதனின் தேவை எப்படி இருக்கிறதோ, நாம் எப்படி செயல்படுகிறோமோ அதுதான் ஒரு மனிதனுடைய இரக்கமாக வெளிப்படுகிறது. ஆகவே இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுடைய இரக்கம் ஒவ்வொரு நாளுமே உயிரோட்டம் பெற்றதாக இருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த இரக்கம் என்பது உயிர் வாழ்கிறதா, அல்லது அப்படி இறந்து விட்டதா, அல்லது செயல்படாமலே இருக்கிறதா என சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுடைய உள்ளத்தை நம்முடைய உள்ளமாக நாம் மாற்றி இரக்கத்தோடு அன்போடு செயல்படுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.